Hi friends, welcome back our channel. ஒரு மகிழ்ச்சி செய்திங்க. திருச்சி நம்ம ஆவலுடன் எதிர்பார்த்த திருச்சிராப்பள்ளியிலிருந்து தாம்பரத்துக்கு சிறப்பு ரயில் அறிவிப்பு வந்தாச்சு. என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை திருச்சிராப்பள்ளியிலிருந்து காலை அஞ்சு முப்பத்தஞ்சுக்கு புறப்பட்ட ரயில் தாம்பரத்திற்கு மதியம் மூணு முப்பத்தஞ்சுக்கு ச மதியம் பன்னெண்டு முப்பதுக்கு சென்றடைகிறது. மீண்டும் தாம்பரத்திலேருந்து மூணு முப்பத் மூணு முப்பதுக்கு புறப்பட்ட வண்டி மாலை மூணு முப்பதுக்கு புறப்பட்ட வண்டி அன்று இரவு திருச்சிராப்பள்ளிக்கு பதினொன்று முப்பத்தி அஞ்சு வாக்கில் வந்தடைகிறது. இந்த ரயில் எந்த பாதையில் போடுறோன்னு பார்த்தீங்கன்னா நம்மளது மெயின் லைன் பாதையான தஞ்சாவூர் கும்பகோணம் வழியாக இயக்கப்படுகிறது. இந்த காணொலியிலேயே கொடுத்துருக்கேன், நீங்கள் மறக்காமல் பார்த்துக்கோங்க. ஸோ அதனால் இந்த ரயில் கிட்டத்தட்ட மூணு மாதம் இந்த ரயிலுக்கான சேவைகள் அறிவிப்பு வந்தாச்சு. அதே போல் முன்பதிவு சற்று முன் தொடங்கியிருக்கு. தேவைப்படுறவங்க கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. இந்த ரயிலோட சிறப்பு அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பத்து பொது பெட்டிகளுடன் இயக்கப்பட போகிறது. ரெண்டு எஸ்எல்ஆர் தனியாக நம்ம சேர்க்கலை. ஸோ அதனால் இது பத்து அன்ரிசர்வ்ட் கம்பார்ட்மெண்ட் ரயிலில் இருக்குது. கண்டிப்பாக இந்த ரயிலை பயன்படுத்துகிறோம் என்றால் இது நிரந்தர ரயில் சேவை ஆகுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை நம்ம பயன்படுத்துகிற பொறுத்து தான் இருக்குது. மூணு மாதம் நம்ம டைம் கொடுத்துருக்காங்க, அவகாசம் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம கரெக்டாக பயன்படுத்துகிறோம் என்றால் கண்டிப்பாக நிரந்தர ரயில் சேவை ஆகுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த ரயிலோட நிறுத்தங்கள் என்னென்னு இந்த காணொலியை நான் கொடுத்துருக்கேன். இருந்தாலும் நானும் சொல்லிடுறேன், பார்த்துக்கோங்க. திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், திருப்பாதிப்புலியூர், விழுப்புரம், திண்டிவனம், மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு மற்றும் தாம்பரம் இந்த காணொலியிலேயே கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. உங்களை அடுத்த ஒரு காணொலியை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.